காலம் கடந்து யூடியூப் சேனல் வரவேற்கிறது. லாஸ்ட் வீடியோவில் நம்ம ஜோதிடம்னா என்ன, அது உண்மையாக பொய்யா, நம்பலாமா வேண்டாமா, ஒரு பேசிக்காக ஒரு விஷயத்தை பற்றி பேசியிருந்தோம். அது ஒரு முக்கியமாக ஒரு விஷயத்தை மட்டும் நான் மெயினாக சொல்லியிருந்தேன். எத்தனை பேர் நோட் பண்ணிங்க தெரில. ஜோதிடம் என்கிறது மூணு விஷயம்: பன்னிரெண்டு ராசி, அஞ்சு பஞ்சபூதம், பத்து கிரகம்னு பேசியிருந்தேன். சில பேர் யோசிச்சுக்கலாம், என்னடா இது ஒம்பது கிரகம் தானே இருக்குது, நவகிரகம் ஒம்பது தானே, என்னன்னா பத்துன்னு சொல்கிறோம் அப்படின்னு மாதிரி யோசிச்சுக்கலாம். எப்பவுமே எல்லா ஜோதிடர்களும் சரி, எல்லா தனி மனித எல்லாரும் ஜாதகத்தை எடுத்து யார் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ ஒரு விஷயத்த மைண்டில் வந்து நல்லா நிறுத்திக்கிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பரிகாரங்கள், ஒன்று ரெண்டு பரிகாரம் இல்லை, அதை பண்ணி இதை பண்ண ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று ஒன்று சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பண்ணினாலும் என்ன பண்ணினாலும் அது நமக்கு எப்படி சொல்கிறது, நமக்கு அது வந்து சரி வருமா? ஒரு ஜாதகருக்கு ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னா அந்த நடக்கக்கூடிய விஷயங்களை ரிசீவ் பண்ணுற கேப்பபிலிட்டி, கெப்பாசிட்டி அவருக்கு இருக்கா இல்லையா? சில பேர் பார்த்திங்கன்னா எல்லா தடைகளும் தாண்டி தாண்டி ஜெயிச்சுட்டு போகிறாங்க. சில பேருக்கு தடையே இல்லை, அவங்கட்டுக்கு மேலே போயிட்டே இருக்கிறாங்க. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான கிரக சூழ்நிலை அமையுது. இப்போது ஒரு ஜாதகம் எடுத்ததையுமே மெயினாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. அது சரியாக இருந்தால் மட்டும்தான் அடுத்த ஸ்டெப்பே நம்ம சரியாக பார்க்க முடியும். அது சரியாக இல்லை அப்படியா இல்லை அப்படின்னா நீங்கள் என்னதான் பலன் சொன்னாலும், எத்தனை கிரகம் உச்சமாக இருந்தாலும், எத்தனை கிரகம் ஆட்சியாக இருந்தாலும் நீங்கள் சொல்லக்கூடிய பலனை வந்து அவர் அனுபவிக்க மாட்டார். அப்போ நம்ம என்ன சொல்ல வரோம், என்ன பத்தாவது கிரகம் அப்படிங்கிறத இப்போ எல்லோரும் சொல்லுவாங்க, கோள்களில் வந்து சூரியன் பலம் வாய்ந்த கோள், அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா கடைசியில் வந்து ராகு கேது பாம்புவே பலம் அப்படிங்கிற மாதிரி கேது தான் பலம் அப்படிம்பாங்க கடைசியாக. நான் என்னோடய ஜாதக அனுபவத்தில் நான் நிறையா வந்து ரிசர்ச் பண்ணி தான் இதை சொல்கிறேன். நான் பத்தாவது ஒரு கோள்னு சொல்லியிருக்கிறேன். என்னென்னா நம்ம வந்து பூமி பூமி தான் பத்தாவது கோள். நேர விஷயத்துக்கு வருவோம். அப்போ பூமியில் நம் நம்ம ஏன் அந்த பூமி எடுக்கிறோமோ அப்படின்னா எடுக்கிறோம். லான்னு உங்கள் ஜாதகத்தில் போட்டுக்கோ, லான்னு போட்டு ரெண்டு கோடு போட்டுக்கோ, லக்னம்னு வச்சுட்டு அதுக்கு பேர் வந்து பூமின்னு வைக்கிறதுக்கு யாருக்கோ பிடிக்கல போல இருக்குது. அதனால் அது என்ன பண்ணிட்டோம், லக்னம் அப்படின்னு வச்சிட்டோம். சரி, லக்னம் லக்னம் தான் பூமி, பூமி தான் லக்னம். இப்போ நிறையா ஒவ்வொரு கிரகம் எந்த கிரகம் எங்கே இருக்குது, அது எங்கே இருக்குது, இதெல்லாம் பார்க்குறோம். சரி, இந்த ஒன்பது கிரகங்களையும் ரிசீவ் பண்ணக்கூடிய நபர், அதை தாங்குற அந்த வைப்ரேஷனை, அந்த வேவ்ஸை தாங்கக்கூடிய நபர் யாருன்னா பூமி, அந்த லக்னம். அவர் எப்படி இருக்கிறான்னு நம்ம பார்க்கணும் இல்லையா? ஃபஸ்ட்டு ஏன் அதை முக்கியமாக பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நான் மட்டும் சொல்கிறேன், எனக்கு எல்லாமே மேத்தமெட்டிக்ஸ், லாஜிக் இது இருந்தால் மட்டும்தான் நம்புவேன், இல்லைன்னா நான் நம்ப மாட்டேன், அதுக்குள்ளே போகவும் மாட்டேன். இப்போ அதில் என்ன லாஜிக் இருக்குது அப்படின்னா, நான் மூணு விஷயத்த சொன்னேன் ஃபஸ்ட்டு. அதில் பஞ்சபூதம்னு சொல்லியிருப்பேன். ஒட்டுமொத்த இந்த பிரபஞ்சமே ஆகாயத்துக்குள்ளே தான் இருக்குது, அதில் யாருக்கும் எந்த டவுட்டும் இல்லை. அது போக நாலு தத்துவம் இருக்குது: நெருப்பு, நிலம், காற்று, நீர். நெருப்பு தத்துவம் இருக்குது, மற்ற கிரகத்துலேயும் இருக்கலாம். காற்று தத்துவம் சூரியன்லையும் கூட காற்று இருக்குன்னு சொல்லலாம். நீர் தத்துவம், நீர் பார்த்திங்கன்னா பூமியில் மட்டும்தான் இருக்குது. என்ன சொல்ல போனால் செவ்வாயில் வந்து நீர் இருந்ததுக்கான ஆதாரம் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்படியே இருந்தாலும் பஞ்சபூதங்கள் ஐந்தும் ஒரே இடத்துல ஒரே கிரகத்தில் இருக்கும் அப்படின்னா அது எந்த கிரகத்தில் இருக்கும்? பூமியில் மட்டும்தான் பஞ்சபூத ஆற்றல் இருந்து. அதனால தான் இங்கே மனிதன் வாழ்கிறான். அப்போ நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், இருக்கிற கிரகத்திலேயே வலிமை வாய்ந்தது அப்படின்னா மனிதனே மனிதன் உயிரினங்கள் வாழ தகுதியான ஒரு இடம் இது பூமி. அப்போ இங்கே பிறக்கிறதுலே பெரிய விஷயம், பூமியில் பிறக்கிறதே. மற்ற கிரகத்தில் பிறக்கவே முடியாது, அங்கே உயிர் வாழக்கான எந்த தகுதியுமே அங்கே இல்லை. அப்போ மற்ற கிரகங்களை காட்டிலும் பூமிக்கு தானே வலிமை ஜாஸ்தி. லாஜிக்காக நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். பூமிக்கு வலிமை ஜாஸ்தி. ஃபஸ்ட்டு அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஒரு லக்னம் எடுத்துட்டா லக்னாதிபதி எப்படிங்கிறாங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? லக்னாதிபதி சரியான புள்ளியில் சரியான இடத்துல இருந்தால் மட்டும்தான் அந்த கிரகம் எந்த கிரகம் உச்சமாகட்டும் நீச்சமாகட்டும் எதுனாலும் நல்லதோ கெட்டதோ அதை தாங்கி பிடிக்கிற நபர் யாருன்னா லக்னாதிபதி. அந்த லக்னாதிபதி சரியான புள்ளியில் உட்காந்துட்டார் அப்படின்னா அவர் எப்பேற்பட்ட தடை, நீ தடைன்னெலாம் நினைக்காதீங்க, எவ்வளோ பெரிய விஷயம்னாலும் அவர் ஃப்ரண்ட்டில் நின்று அதை வந்து ஃபேஸ் பண்ணுவார். அப்போ லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் நடக்கும். ஏன்னா மறுபடி நான் ஏற்கனவே சொல்கிறது தான், பூமி மட்டும்தான் இருக்கிறதே வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு கிரகம். மற்ற கிரகத்தில் இல்லாத அத்தனையுமே இங்கே இருக்குது. ஒரு கிரகத்தில் நெருப்பு இருக்கும், ஒரு கிரகத்தில் நெருப்பு இருக்காது, ஒரு கிரகத்தில் தண்ணி இருக்கும், ஒன்றில் தண்ணி இருக்காது, ஒன்றில் காற்று இருக்கும், ஒன்றில் ஆனால் அத்தனை பஞ்சபூதம் அஞ்சு பஞ்சபூதமே நிறைந்த ஒரே ஒரு இடம் பூமி. அப்போ ஃபஸ்ட்டு ஒரு ஜாதகர், நீங்கள் உங்கள் ஜாதகம் எடுத்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்கள் ஜாதகத்தில் லக்னாதிபதி லக்னன்னு போட்டிருப்பான், பூமி பூமி எந்த புள்ளியில் இயங்கும் போது நம்ம பிறந்தோம், அந்த புள்ளிக்கான வலிமை என்ன ஃபஸ்ட்டு அதை தெரிஞ்சுக்கோங்க. அது சரியாக இருந்தால் மட்டும்தான், நான் மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு பிரச்சனை, கோயிலுக்கு போகலாமா, அதாவது ஜாதகரை போய் பார்க்கலாமா, ஜோசியரை போய் பார்க்கலாமா அப்படிங்கிறதெல்லாம் தூக்கி எறிஞ்சு போட்டு நம்ம வேலையை பார்க்கலாம். நம்ம நம்ம வேலையை பார்த்தா எல்லாம் சரியாக நடக்குங்கிற புரிதல் எப்போ வரும் அப்படின்னா அந்த லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்களுக்கு வரும். இந்த லக்னாதிபதி வீக்காக இருக்கிறவங்களும் கூட சம்டைம்ஸ் சில நிறைய நிறைய இருக்குது, நிறைய விஷயங்கள் நம்ம நம்ம பேச போகிற வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோவிலும் இந்த லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்க இதெல்லாம் தடை பண்ணாமல் போயிட்டே இருப்பாங்க. நீங்கள் யோசிப்பாங்க, பெரிய பிஸ்னஸ் மேன் எத்தனை நேரம் அவன் கோயிலில் போய் உட்காந்துட்டுருக்குறான், எத்தனை தடவை அவன் ஜோசியில் போய் பார்த்துருப்பான்னு நினைக்கிறீங்க? டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவன் கமிட்டடாக. ஒரு சயின்டிஸ்ட் எடுத்துக்கோங்க, அவன் இருபத்தி நாலு மணி நேரம் அவன் சயின்டிஸ்ட், அவன் அவனோட வேலை என்ன, அவன் ரிசர்ச் என்ன, ஒரு பிஸியான கமிட்மெண்ட்டில் ஒருத்தர் சிக்கிட்டாங்களா அப்படின்னாலே அவங்களுக்கு சாமி கும்பிட்றதுக்கு நேரம் இருக்காது, ஒருத்தர் டிஸ்கஷன் நேரம் இருக்காது. பட் அவங்களுக்கெல்லாம் என்னென்னா லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ இந்த பூமியில் இத்தனை பேர் பிறக்கிறாங்க, அத்தனை பேருமே பிரைம் மினிஸ்டர் ஆகிட முடியுமா? அத்தனை பேருமே ஜனாதிபதி ஆக முடியுமா? ஒரு நாட்டை ஆள்றக்கூடிய கேப்பபிலிட்டி. அப்போ அதெல்லாம் எங்கிருந்து வரும் அப்படின்னா லக்னாதிபதியிலிருந்து தான் வரும். ஒரு லக்னாதிபதி சிறப்பாக அமைந்து விட்டால் அவர் எதையுமே சாதிக்கூட வல்லமை பெற்றுவார். அப்போ நீங்கள் என்ன எழுதுனா ரெண்டு விஷயம் பார்க்கணுங்க. லக்னாதிபதி உங்கள் லக்ன உங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்தீங்கன்னா லக்னாதிபதி எங்கே இருக்கிறார், லக்ன நட்சத்திராதிபதி எங்கே இருக்கிறார். இந்த ரெண்டு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் நட்சத்திராதிபதி நட்சத்திராதிபதி ஒரு கிரகம் தான் என்ற நட்சத்திரத்தின் வேலையை செய்யும். அப்போ நட்சத்திரத்தின் அதிபதி ஒரு கிரகம், அதான் லக்னாதிபதி எங்கே இருக்கிறார், லக்ன நட்சத்திராதிபதி எங்கே இருக்கிறார், இவங்க ரெண்டு பேரும் சரியான இடத்துல உட்காந்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் எதையுமே யோசிக்க வேண்டாம். நீங்கள் எவ்வளோ பெரிய தடையாக இருந்தாலும் தாண்டி போயிட்டே இருக்கலாம். சரியில்லாதவங்க என்ன பண்ணலாம்? அது சரியில்லைங்கிறத மனசை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கான அத்தனை வழிமுறையும் செய்யணும், அவ்வளோதான். அதுக்காக சரியில்லாமையே போயிருமா லைஃப்? அதுக்காக தான் தசாபலன் இருக்குது, கோச்சார கிரகங்கள் இருக்குது, இதெல்லாம் உங்களை வழி நடத்தும். இதெல்லாம் என்ன கொடுக்குன்னா நூறு சதவீதம் உங்களால் ரிசீவ் பண்ணக்கூடிய அந்த இடத்துல ஒரு எண்பது சதவீதம், எழுபது சதவீதம், அறுபது சதவீதம் உங்களோட மற்ற கிரகங்கள் நிலையை பொறுத்து அதை கொடுக்க போகுது. அவ்வளோதான் விஷயம். ஸோ லக்னாதிபதி தான் ஃபஸ்ட்டு. யார் ஜாதகம் எடுத்தாலும் உங்கள் ஜாதகத்தில் லக்னாதிபதியும் லக்ன நட்சத்திராதிபதியும் எங்கே இருக்கிறார், நல்ல இடத்துல இருக்கிறாரா அப்படிங்கிறத மட்டும் சரியாக பார்த்துக்குங்க. பார்த்துட்டிங்கன்னா மற்ற விஷயம் எல்லா விஷயம் நீங்கள் நீங்கள் என்ன முயற்சி பண்ணாலும் ஒரு ஸ்டேஜில் ஒரு எண்டில் வெற்றிங்கிறத அடைஞ்சே தீருவோம். அது லக்னாதிபதி சரியாக இருந்தால். புரியுதுங்களா? அவ்வளோதான் நான் சொல்ல இந்த வீடியோவில் சொல்ல வேண்டிய கருத்து இதுதான். அடுத்த வீடியோவில் இந்த லக்னாதிபதி சிறப்பாக அமைஞ்சால் அவர் எப்படி இருந்திருப்பார் அப்படின்னு ஒரு உதாரண ஜாதகம், உதாரண ஜாதகத்தோடு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணால் உங்களுக்கு அது புரியும். ஏன் இவ்வளோ பெரிய உச்சத்துக்கு ஒருத்தர் இவர் வந்திருக்காரு, எதனால் இவ்வளோ ஒரு டாமினேஷனாக பத்து இருபது இருபத்தஞ்சி வருஷமே ஒரு டாமினேஷனாக இருக்கிறாரு, என்ன காரணங்கிறது உங்களால் புரிஞ்சுக்க முடியும். ஸோ அடுத்த வீடியோவில் உதாரண ஜாதகத்தோட லக்னாதிபதிக்கு எப்படி அவர் பவர்ஃபுல்லாக இருக்கிறாருக்கு, லக்னாதிபதி எப்படி துணை நிற்குதுங்க நான் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.